எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு பகோடாவோட மாடி தோட்டத்தில் எல்லா கீரைங்களும் காயெல்லாம் வந்து கட் பண்ண போகிறோம். கோசு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அது வீட்டு தோட்டத்துக்கெல்லாம் அது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான். தொட்டியில் வைக்கிறது 4 மாதம் 5 மாதம் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே இருக்குது. நான் பார்த்ததுலேருந்து அது மண் கம்மியாக என்னாச்சுன்னு தெரில. ஆனால் நல்லா விளைஞ்சி வந்துட்டுக்குது, நல்லா நல்லா முத்திட்டுக்குது.
மண்ணு தான்.
இதுக்கு மேலே விட்டால் நார் நாராக ஆகிடும். அதனால் சின்ன சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு கோசு கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னே நம்ம செடியில் வந்து வாங்க பார்க்கலாம். அது என்ன செடின்னே தெரியாமல் நான் வாங்கி வச்சேன்டா, ஷோ செடின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நான் இதை காட்ட சொல்கிறேன். இது வந்து பாரிஜாதம் செடி. இது தெரியும், கேட்டு தான் வாங்கினேன். இது வந்து ஏதோ ஷோ செடி மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இலை நல்லா இருக்கே அப்படின்னு வாங்கினேன். லாஸ்ட்டில் பார்த்தா இதுவும் பாரிஜாதம். அழகாக 2 பூ பூத்துருக்கு. இன்னும் மொட்டு பாரு, ஒவ்வொரு இதுக்கும் மொட்டு.
என்னம்மா வெயில் இப்படி அடிக்குது சாயந்தரமே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செடியில் வந்து 2 பூ இருக்குது. ஒன்று எனக்கு, ஒன்று சாமிக்கு. கூடையில் வச்சுட்டு ஒரு பூ தலையில் வச்சுக்கின்னு அழகாக நம்ம செடியில் பூ இல்லை பெருசு சாமிக்கு வச்சுட்டு அதுக்கு பின்னுலாம் எடுத்துகிட்டு வந்தேன்டா நான். இதெல்லாம் மண்ணில் வச்சா மரமாக எவ்வளோ பூ பூக்கும் தெரியுமா?
இது
அவ்வளோ, ஆமாம், அவ்வளோ பூ பூக்கும் இதெல்லாம்.
மரம் மாதிரி வருமா?
ஆ, நிறைய பூக்கும்.
அப்புறம் மண்ணில் வச்சிருக்கலாம்ல.
மண்ணில் எங்கே வைக்கிறது? வாடகை வீட்டில் போயிட்டு மண்ணில் வச்சுட்டு அப்புறம் மரமாகி விட்டுட்டு விட்டுட்டு எல்லா வீட்லேயும் மரம் செடி வச்சு விட்டு தான் வர வாடகை வீட்டில். நமக்கு இன்னும் சொந்தமாக ஒரு மரமும் வைக்கலையே. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா பாருங்கள். அதுதான் நான் ஃபஸ்ட்டு வச்ச தொட்டி. அதில் 3 முறை ஆகிட்டு 4வது முறை அறுவடைக்கு. அதுலேருந்து நம்ம கிள்ளி இது சட்னிலாம் செஞ்சுட்டு அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, மிளகா செடி நட்டு வச்ச சரி நட்டு வைப்போம் வருதோ இல்லையோன்னு நட்டேன். அதை விட இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்திருக்கு. நல்லா வளர்ந்துச்சு. இதுக்கு மேலே விட்டாலும் வெயில் காஞ்சி போயிடும். அதனால் இன்றைக்கி வந்து புதினா, பொன்னாங்கண்ணி கீரை, கத்திரிக்காய், அப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் என்ன இருக்கோ எல்லாமே வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து அறுவடை தான்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதினாவை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், புதினாவை வந்து கட் பண்ணிட்டேன். படுத்தது வந்து பொன்னாங்கண்ணி கட் பண்ணிக்கலாம். ரோஜா செடியில் இந்த மாதிரி எடுத்து தாண்டா அதுவும் நட்டு வச்ச வருதோ இல்லையோ நட்டேன் நான்.
ம்.
இதுவும் 2வது முறை. ஏற்கனவே பிரியா வந்தப்போ கட் பண்ணி பொரியல் பண்ணி கொடுத்தேனா, இப்போ மறுபடியும் அங்கே மேலே 2 நிறையா, அங்கே தான் நிறையா இருக்குது மாடி மேலே.
ம். 3 தொட்டியில் இருக்கா பொன்னாங்கண்ணி? நிறைய இடத்துல இருக்கா?
அங்கங்கே எடுத்து அது கீரை நம்ம செய்வோம்ல, அதை வேஸ்ட்டாக போடாமல் அப்படி அப்படியே எடுத்து நான் நட்டு விட்டுட்டேன். சரி, ரோஸு தான் சரியாக பூக்கலை, நமக்கு கீரையாவது கிடைக்குதில்ல.
ம்.
அதுவும் இந்த கீரை இந்த மாதிரியெல்லாம் கிடைக்காது சுத்தமாக. இந்த கீரை வளையிற இடமே எங்கே தெரியுமா? சாக்கடையில் தான் அதிகமாக வருமே. இது
இந்த செடி என்ன செடிமா?
இது வந்து இங்கே இருக்குது பாரு, வெள்ளை கரிசலாங்கண்ணி. எண்ணெய்க்காக காசுத்துக்காக இதை எடுத்துன்னு வந்து இந்த தொட்டியில் வச்சேன்.
ஆ.
அது இந்த விதை வருதுல்ல, இது பாரு காஞ்சிட்டு இருக்குது பாரு இந்த விதை.
ஓ, காஞ்சதெல்லாம் விதையா?
இந்த விதை இது எடுத்து இருக்குது பாரு. இது எடுத்து சும்மா இதில் போட்டு வச்ச சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு அது நல்லா வந்துடுச்சு.
ஆமாம், அதுக்குள்ளே அது வந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி தான் அந்த பொன்னாங்கண்ணி கீரை சும்மா நட்டு வச்சு இதில் இதுவும் நல்லா வந்துடுச்சு.
ம்.
கீரை தாண்டா இந்த கீரை தான் நல்லதே, யூஸ் இல்லை கண்ணுக்கெல்லாம். பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ நல்லது. படிச்சுக்கிறியா இல்லையா நீ?
இது என்ன செஞ்சு சாப்பிட்லாம்?
பொரியல்
பொரியல் செய்ய போகிறோமா அடுத்ததா?
ஆமாம், துவரம் பருப்பு போட்டு சூப்பராக ஒரு பொரியல்.
ம்.
எங்கெல்லாம் நட்டு வச்சுக்கிறேன் பாரு, அங்கங்கே அங்கங்கே ஒன்று நட்டு விட்டேன். ஆனால் எல்லாமே வந்துடுச்சு. இந்த வெயிலுக்கு இந்த அளவுக்கு வருதுன்னா பெரிய விஷயந்தான்.
ஆமாம். வேற வேலையும் இல்லைம்மா, என்னம்மா எங்கே பாரு பொன்னாங்கண்ணியாக வச்சுருக்க.
இந்த தொட்டியில் வச்சேன்னா இதுலேருந்து எடுத்து இதில் வச்சேன் ஒரு 4 குச்சி தான், அதை அள்ளிக்கிச்சு.
ஆ. அதுலேருந்து அது
இது கீரைலாம் கிள்ளும் போது கீழே எடுத்துன்னு போய் வச்சேன்.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர்.
இப்போ மறுபடியும் இன்றைக்கி எடுக்கிறேன்ல, இந்த குச்சியெல்லாம் பாரு, அதை வச்சு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன்.
ஆ, மறுபடியும்.
எவ்வளோ நல்லா தெரியுமா, தேவையில்லாத செடியெல்லாம் வைக்கிறது இது எவ்வளோ நல்லது.
இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஆச்சுங்கிறீங்களா?
நம்ம செடியில் பாரு கொய்யாக்கா.
அப்போ இன்றைக்கி ரெண்டு துவையலா? புதினா துவையலும் பொன்னாங்கண்ணி கீரை துவையலுமா?
ஆமாம், இங்கே பாரு பூ அழகாக நிறைய எடுக்குது மொட்டு கொய்யாக்கா.
எப்போ வரும்னு தெரியல இதில் கொய்யாக்கா.
ஆனால் வந்தாலும் இப்போ இருக்கிறது விடக்கூடாது, காய் நிற்காது.
சரி சரி சரி.
அப்புறம் நம்மளது இந்த செடி வந்து சைடில் கிளை நெல்லிக்காய் எத்தனை கிளை வருது பாரு,
ம். நெல்லிக்காவா? ஓஹோ, இதெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு நெல்லிக்காய் வரும்.
பெருசாக அப்படியே புதூராக ஒரு கிளை.
ம். உடச்சி விட்டுருக்கீங்களா? அதுலேருந்து வரா மாதிரி இருக்குது பார்க்க. இங்கே பாருங்க, அங்கேருந்தே வரா மாதிரி இருக்குது அந்த இடத்துல இருந்து.
இது இது காஞ்சி கொட்டிடும்ல, அந்த இடத்துலேருந்து ஒன்று வரும்.
ஆமாம், அதுலேருந்து வருது. Super super. கத்திரிக்காயெல்லாம் இருக்கா?
இருக்கிறது வரைக்கும் பறிச்சிடலாம்.
சும்மா 1 2 தான் இருக்குது. ஆ, பறிச்சிட்டிங்களா?
ஆமாம், அன்றைக்கி பிரியா வந்தது, அன்றைக்கி பறிச்சுமே. எண்ணெய் கத்திரிக்காய் போட்டோம்ல, இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குதெல்லாம் நல்லாயிருக்கும்.
நீல கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய். இதை வச்சு நான் கடையில் செய்ய போகிறீங்களா?
ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியது தான். இல்லைடா அது தெரியலல்ல, அதனால் தேடின்னுக்கிறேன் நான் இப்படி எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. செடிக்குள்ளே இலைக்குள்ளே இருக்குல்ல, வேப்பெண்ணெய் அடிக்கணும்.
மொத்தம் என்னெல்லாமா ஆச்சுமா? என்னம்மா குட்டி குட்டியாக இருக்குது தக்காளி.
3 தக்காளி இதுவாகிடுச்சு, இப்போ தான் துளிர்விட்டு வருது. கொஞ்சோண்டு கத்திரிக்காய், கொத்தமல்லி.
ஆ, செடி போனதுனால எடுத்துட்டிங்களா?
ஆமாம்,
கொத்தமல்லியா? எங்கே இருக்குது கொத்தமல்லி தெரில.
சரி கொத்தமல்லி இல்லைடா, புதினா.
எப்படியெல்லாம் சொல்கிற பத்தியா?
புதினா பொன்னாங்கண்ணி கீரை.
ஆ.
இப்போ பிரண்டையும் பிரண்டை
அம்மா நல்லா பச்சை பசங்க இருக்குது கூட. பிரண்டையும் துவையலா? என்ன லைனாக துவையல் செய்ய போகிறீங்களா இன்றைக்கி எல்லாருக்கும்?
ஆமாம் முத்தி போச்சு ஏற்கனவே, முன்ன அன்றைக்கி வெட்டாமே விட்டுட்டேன் நான்.
ம்
கட் பண்ணி விட்டா தான் வந்துனே இருக்கும் சைடில்.
ம்
ரெண்டும் தான் போதும். அப்பப்போ இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்து துவையல் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம். இந்த பிரண்டெல்லாம் எப்படி தோலெல்லாம் உரிச்சிட்டு தான் செய்யணுங்களா?
ஆமாம், அது ஐயோ ஒரே நம்பிக்கை கையில்.
அது ஈஸியா கஷ்டமா?
ஈஸி தான், கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் எண்ணெய் கையில் தடவின்னு பண்ணணும் போதும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பண்ணி நான் ஏற்கனவே 2 முறை பறித்தேன் நான், துவையல் அரைச்சேன்.
ம் ம். இப்போ கீழே போயிட்டு ஆ.
கோஸ் எடுத்துக்கின்னு போயிட்டு karpooravalli எடுத்து சூப்பராக ஒரு பகோடா செய்ய போகிறேன். karpooravalliயில் நல்லா வந்துட்டு இருக்குது.
ம்.
அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ வெயில் காலமாக யாருக்கும் சளியும் பிடிக்கல, அந்த karpooravalli வச்சு எதாவது சாப்பிட்றதுக்கு அப்படியே இருக்குது. அதனால் ஒரு பகோடா கொஞ்சம் நமக்கு நிறையா தேவைப்படும். இப்போ பகோடா செஞ்சுக்கலாம்.
ஆயில் கேனில்
இது வந்து சின்னது செடி வாங்கிட்டு வந்தோம்ல, அதில் வந்து ஒரு செடி எடுத்து வச்சேன்.
ஸோ அதையும் விட்டு வைக்கல.
அது அழகாக பூ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு.
இங்கே பாருமா, நிறைய வந்திருக்கு இதில் 7 8 கிட்ட.
நல்லா ஏற்கனவே பறித்தேன் நான் மிளகா.
ம் கோஸ் எப்போ பறிக்கலாம்?
நல்லா நீட் நீட்டாக நல்லா வருது. கோஸ் இப்போ எடுத்துடணும்.
வாங்க போய் எடுப்போம். அதையே
இந்த இதை கொஞ்சம் கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இந்த 3 கோசுமே இப்போ எடுத்துகிட்டு போகிறீங்களா? பேக்கில் க்ளீன் பண்ண போகிறீங்களா?
ஆமாம் எடுத்துறேன். அது பெருசாக வரலடா, அப்படியே இருக்குது.
அம்மா வரவே இல்லைம்மா, ரொம்ப நாளாக எப்படி இருக்கா?
பெருசாகவே வரல. ஆயிடுச்சுல 2-3 மாதம். ஆனால் இன்னும் 6 மாதம் ஆகுன்றாங்க.
ஒரு வேளை மண்ணு தான் பிரச்சனை போலமா.
ஒரு வேளை வரும். மண் கம்மியாக போட்டதுனால கீழே வேர் இறங்கலையா என்ன தெரியல.
ஆமாம், நல்லா ஃபுல்லாக இருக்கணும்ல.
ஃபுல்லாக மண் போட்டு அதுக்கப்புறம் வச்சுருக்கணும்.
ஆமாம், அப்படி வச்சுருக்கலாம்ல நீங்கள்.
மண்ணே இல்லை.
வேஸ்ட் வளரதே அதிசயம் மம்மி.
ஆ ஆ வீணெல்லாம் போல் இருக்குது.
எப்படி வீணா போச்சு பத்தியா?
இறக்கு
உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இருக்காது போல.
ஆனால் வருமா? வராது.
ஏமா இன்னும் வேறுன்னு பார்த்தா அதில் இருக்கிறதே மண்ணு தான் இருக்குது.
இது நம்ம ஐயோ கோஸை வரலடா பெருசாக பாரு.
அப்படியே
இது
வெங்காயம் மாதிரி ஆகி போச்சுமா, உரிக்க உரிக்க ஒன்றுமே. ஐயோ,
இதுக்கு மேலே வராது. இது பாரு, அவ்வளோதான்.
இது கோஸ் தானா?
கோஸு தான்.
பால் சைஸ் இருக்குது. அப்படியே எடுத்துறீங்களா கையில்?
ஆ ஆ
ஒரு செடிக்கு ஒன்று தான்.
ஆமாம் வரல பாரு. இதெல்லாம்
கேரட் போட்டு பார்க்குறங்க அப்போ.
கேரட்லாம் போடணும் இந்த வாட்டி தான், ஆடி மாதம்.
அதுவும் ஆடி மாதம் தானா?
ம் எப்போனா போடலாம் இந்த வெயிலுக்கு.
இந்தாங்க. வெற்றி வெற்றி, 3 வெற்றி. கொண்டாங்க.
ஆனால் வேஸ்ட்டு தான். இந்த 2 பேக்கில் நான் புதினா கீரைலாம் போட்டுதுன்னு வச்சுக்கோ, இன்னத்துக்கு 4-5 முறை கட் பண்ணியிருக்கலாம்.
இதோட கிளம்பலாமா கீழே?
போயிட்டு கீழே போய் கற்பூரவள்ளி எடுத்து
கற்பூரவள்ளி சீக்கிரமாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமா.
டைம் ஆயிடுச்சு, ஒரு 6 மணி ஆகுதா? இப்போ கரெக்டாக இருக்க.
ஆமாம்.
இப்போ வச்சுட்டு டீ வச்சு கொடுக்குறதுக்கு
ம்
போய் கீழே இப்போ வந்து கட் பண்ணலாம்.
நாம இங்கேயும் புதினாவா போமா, பேசாம புதினாவை ஏற்றுமதி பண்ணிடலாமா நம்ம?
பாரு, இல்லை எவ்வளோ யூஸ் ஆகுது பற்றியா இது.
அது சும்மா அன்னைக்கு பண்ணதில்ல, நீங்கள் வீடியோ எடுத்தீங்க தானே இதை?
சும்மா சும்மா நடுறதெல்லாம் எடுக்கவே இல்லைடா, சும்மா நட்டு வச்சேன் நான்.
ம்
இங்கே பாருங்கள், கற்பூரவள்ளி ஃபுல்லாக இதுதான். ஒன்றே ஒன்று தான் நட்டு வச்சேன்.
ம்
அது பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே போயிட்டு வந்துருச்சு.
ம் பறிச்சுக்கலாங்களா?
இன்றைக்கி எல்லா காய்கறியும் எல்லாமே பறிச்சுன்னு வந்துட்டோம் நம்ம. கீரை புதினா எல்லாம் கற்பூரவள்ளி இலை இதை வச்சு தான் பகோடா செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் இவரும் சரி பையனும் சரி வெறும் இலை கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க.
அப்படியே சாப்பிட மாட்டாங்க.
பிரியாலாம் கூட சாப்பிட்ற சளி பிடிச்சாலாம். ஆனால் இவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி பகோடாவாக செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுவும் நான் சொல்லிட்டு செய்ய போகிறேன். சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரில. வாங்க நம்ம பகோடா செய்யலாம். கற்பூரவள்ளி பகோடா செய்யறதுக்கு மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன் 3 பீஸு, ஒரு 5-6 பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ இது வந்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். நான் ஒரு கப்பலுக்கு வந்து கற்பூரவள்ளியை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வெங்காயம் எப்படி கட் பண்ணுறோமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே அளவு வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம்.
நான் பச்சை மிளகாய் 2 சேர்த்ததுனால ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலை மாவு வந்து ஒரு சின்ன கப்பில் 3/4 கப்பு எடுத்துக்கிறேன். நம்ம பத்தலைன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா கற்பூரவள்ளி வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம். பத்தலைன்னா தெளிச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் வந்து காய வச்சுக்கிட்டு இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து லேசாக தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி போடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம எடுத்து சின்ன சின்னதாக அப்படி வந்து போடும் போது கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. அதே சமயத்தில் எண்ணெய் வந்து ரொம்ப வந்து காயக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக வந்து எண்ணெய் காஞ்சிருக்கணும். இந்த மாதிரி காயும் போது நம்ம பக்கோடா வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆரோக்கியமான பகோடா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், பகோடா வந்து நல்லா வெந்து கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி வச்சு ஒரு சூப்பரான பகோடா செஞ்சுட்டோம். நீங்களும் இந்த மாதிரி பகோடா வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் கற்பூரவள்ளி வச்சு இந்த மாதிரி பகோடா, ஸ்நாக், போண்டா, குழம்பு நிறையா செய்யலாம். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி எனக்கு வந்து நிறையா கிடைக்கல. இப்போ தான் வச்சு நல்லா வந்து அள்ளி ஒவ்வொன்றா செய்யலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பகோடா செய்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பகோடா செஞ்சு கொடுங்க, போண்டா செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி சளி பிடிச்சா பச்சையாக நிறைய பேர் சொல்லுவாங்க, பச்சையாக வந்து அந்த சாறு எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க சின்ன குழந்தை. அப்படி கொடுக்கவே கூடாது. சும்மா ஒரு கடாயில் வந்து சூடு பண்ணிவிட்டு வதங்கட்டுன்னா அதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் வந்து கல்லுப்பு கொஞ்சம் மிளகு வச்சு கொடுப்பாங்க. அந்த அதில் போட்டு மிளகு தூள் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு அருமையான பகோடா செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி கற்பூரவள்ளி வச்சு பகோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.